வணக்கம். முதல்ல இந்த 31 நூல்களை பணம் போட்டு முதலீடு செய்யறது பெரிய விஷயம். யாருக்காவது கொடுத்து போலி நிறுவனங்கள்ல கொடுத்து ஏமாந்து போறது கூட தயாரா இருப்பாங்க. ஆனா பணத்தை முதலீடு செய்து புத்தகம் போட்டு அந்த படைப்பாளிகளை உற்சாகப்படுத்துகிற வேலையை யாரும் செய்ய முன் வர மாட்டாங்க. அப்படி செய்ய முன் வந்த இந்த நிவேதிதா பதிப்பகத்துடைய உரிமையாளர் தேவகி ராமலிங்கம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கரகோஷத்தை நாம் வழங்க வேண்டும். ஏன்னா வைரமுத்து ஒரு தடவை சொன்னாரு, உலகத்துல மிகப்பெரிய விலை உயர்ந்த தற்கொலை எது தெரியுமா? புத்தகம் போடுறதும் அதை விற்கிறதும் தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல 31 படைப்பாளிகளை தேர்ந்தெடுத்து, அதுவும் சிறார் நூல்கள். அந்த குழந்தைகிட்ட நம்ம எல்லாம் பஸ்ல போகும்போது ஜன்னல் ஓர இருக்கையை தானே விரும்புவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஐயா கேட்டுட்டு இருக்காரு அந்த குழந்தைகிட்ட, ஏன் பாப்பா இந்த ஆகாய விமானத்துல போகிறப்ப நீ எந்த பக்கம் உட்காந்துக்குவ அப்படின்னு கேட்டிருக்காரு. அது சொல்லும், ஜன்னல் பக்கம் சொல்லும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு ஐயா கேட்டிருக்காரு, அமுதன் ஐயா. அந்த குழந்தை சொல்லியிருக்கு, எங்க அம்மா பக்கம் உட்காந்துருப்பேன். இந்த காலத்து குழந்தைகள்கிட்ட நீங்க பேசி சமாளிக்கவே முடியாது. தஞ்சாவூர் கவிராயர் அவங்க பேரன் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு 7-8 கலரை வச்சுக்கிட்டு யானை வரைகிறான். ஏண்டா யானை கருப்பா தான்டா இருக்கும், நீ என்னடா 7-8 கலர்ல அடிக்கிறேன்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். இது ரெயின்போ எலிஃபென்ட். ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. நமக்கெல்லாம் பூமர்னு பேர் வச்சுட்டான். நமக்கெல்லாம் பேர் என்ன, 40 வயசு தாண்டினவனுக்கெல்லாம் பேரு பூமர் அங்கிள். இப்பேற்பட்ட சூழல்ல சிறார்களுக்கு ஒரு எளிமையான அற்புதமான 31 நூல்களை படைத்திருக்கிற நிவேதிதா பதிப்பகத்தை நாம் பாராட்டுவோம், கொண்டாடுவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவை வந்து ஒரு அமைதியா இருக்கு, என்ன காரணம் தெரியல, குளிரா பனியா? நான் ஒரு சின்ன ஒரு ஜோக் சொல்லிடுறேன். எழுத்தாளர்களை பத்தி எல்லா காலங்கள்லயுமே எழுத்தாளர்கள் ரொம்ப நகைச்சுவையாக தான் சொல்லியிருக்காங்க. நான் எழுத்தாளர் தீகாசி ஆவணப்படம் இருக்கும்போது திருநெல்வேலி போகும்போது அவர் படிச்ச 1ஆம் கிளாஸ் படிச்ச பள்ளிக்கூடத்து வாசல்ல அவரை உட்கார வச்சு ஷூட் பண்ணேன். அந்த அனுபவங்களை பள்ளிக்கூடத்துல படிச்ச அனுபவங்களை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப 4-5 பேர் அங்க வேடிக்கை பார்க்க வந்திருந்தாங்க. மந்திரமூர்த்தி ஸ்கூல்னு திருப்பூர் கிருஷ்ணன் சார்லாம் அந்த ஆவணப்படத்தை பேசியிருக்காரு. அவங்க எல்லாம் கேட்டாங்க, இவர் யாரு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இவர் பேர் தி.க. சிவசங்கரன், சாகித்ய அகாடமி பெற்ற எழுத்தாளர் அப்படின்னு. அப்பயும் அவனுக்கு தெரியல. இவர் பையன் அவங்களுக்கு தெரியும், வண்ணதாசன், அவரு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காருன்னு. அவரையும் அவங்க யாருக்குமே தெரியல அந்த ஊர்ல. ஏன்னா எழுத்தாளருடைய நிலைமைங்கிறது காலகாலமாக இப்படிதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சில இடத்துல போய் முழு நேரமாக எழுத்தாளர் இருக்கிறவங்க சில பேர் நீங்க என்ன பண்றீங்கன்னா எழுத்தாளர்னா எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்கிற மாதிரி தான் இருக்கு. அது இது வந்து காலம் காலமாக தொடரும் எழுத்தாளர்கள் நிலைமை. அடுத்ததாக நம்முடைய அன்புக்குரிய மு. முருகேஷ் சில வார்த்தைகள் வழங்குவார்.
எனக்கு ரொம்ப பேர் கூட்டத்தில் பார்த்தாலே பேச்சு வராது. அதே மாதிரி மனசு நிறைஞ்சிருந்தாலும் எனக்கு பேச்சு வராது. இன்னைக்கு ரெண்டுமே இந்த இடத்துல இருக்கு. அதனால எதை பேசுறது என்பதை விட உண்மையில ஒரு நெகிழ்வான விழா. ஒரே ஒரு செய்தி, இந்த நாள் வந்து ஒரு கனவு நிறைவேறிய நாளா பாக்குறேன். யாரோட கனவுனா, நிவேதிதா பதிப்பகம் என்கிற பதிப்பகத்தை துவங்கிய தமிழகத்தின் ஆளுமைமிக்க பத்திரிகையாளர் எங்கள் மரியாதைக்குரிய கழுதார் ராமலிங்கம் அவரோட கனவு இன்னைக்கு நிறைவேறி.
வரவேற்புரையாற்றிய எங்கள் அன்பிற்குரிய கவிஞர் தேவகி ராமலிங்கம் பேசும்போது அவங்க வார்த்தைகள் எல்லாத்திலையும் ஒரு ஈரமும் கலந்திருந்தது. அந்த ஈரத்தின் நாயகன் தான் கழுகார் ராமலிங்கம். இந்த பதிப்பகத்தை எப்படியெல்லாம் நடத்தணும், எப்படியான நூல்களை வெளியிட வேண்டும் என்று அவர் கனவு கண்டதை நினைவாக்கி இருக்கிற அவரது இணையர் அன்பு சகோதரி தேவகிக்கு அனைவரின் சார்பாகவும் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிற நூல்கள் வந்து அவங்க சொன்ன மாதிரி, ராஜகுமார் சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்கி படிங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்களே, காசு கொடுத்து வாங்குங்கிறாங்களே, எழுத்தாளர் வாங்கினா காசு கொடுத்து வாங்கிடுங்க, காசு கொடுத்து வாங்குறத படிங்க. ஏன்னா புத்தக கண்காட்சி வரும்போது கேட்டால் போன வருஷம் வாங்கின புத்தகமே என்ன படிக்கலை என்று படிப்பதே இன்றைக்கு வந்து அருகி வருகிற சூழலில் வாங்குகிற புத்தகத்தை எல்லோரும் படியுங்கள். படைப்பால் புதிய சமூகத்தை படைப்போம். நன்றி.
மிக சுருக்கமாக உரையை முடித்துக் கொண்ட முருகேஷுக்கு நன்றி. அடுத்ததாக அதே போல் இன்னும் சுருக்கமாக பேச வருகிறார் கன்னிக்கோயில் ராஜா.
10 நிவேதிதா பதிப்பகத்தை பொறுத்த வரைக்கும் இது 10வது நூல். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஒரு குழந்தை பாடல், ஒரு சிறுகதை, இதெல்லாமே ஊக்கம் கொடுத்தது வந்து நம்ம ஐயா அவர்கள் தான். அவர் இந்த நேரத்தை இல்லைன்னா கூட அவருடைய ஆசீர்வாதங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு நம்பி அம்மா அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் கலந்து ஆலோசிப்பாங்க, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உண்டாக்கும். இவங்களுக்கு வந்து அந்த அகவையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை சரியான விடயம் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துவாங்க. இப்போ டெக்னாலஜி வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்ற விதத்துல என்னை பொறுத்த வரைக்கும் நிவேதிதா பதிப்பகம் சமகால படைப்பாளர்களோட ஒன்றிணைஞ்சு செய்யறாங்க. இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே தலைமுறை வச்சே சொல்லிடுவாங்க அகவையெல்லாம். இப்ப அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே அகவையில் இல்லை அறிவு அப்படின்ற நம்பிக்கையில யாரெல்லாம் என்னெல்லாம் எழுதுறாங்களோ அது சிறப்பா இருந்தா நாங்க வெளியிட தயாரா இருக்கிறோம். அந்த ஒரு குறிக்கோளோட இயங்குறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிவேதிதா பதிப்பகம் அதே மாதிரி ஊரணி வாசகர் வட்டத்துக்கும் தொடர்ந்து எங்களுடைய பங்களிப்பு நாங்கள் செய்கிறோம். அதுக்கு மேலே அவங்களுக்கு ஒரே ஒரு பரிசு, இந்த பரிசு இப்படியே கொடுத்தா அவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படாது, அதை பிரிச்சு கொடுக்க நான் விரும்புகிறேன்.
இடையில ஒரு சின்ன போட்டோ செஷன். ஏன்னா இது வந்து போட்டோக்களுடைய காலமாயிட்டு. ஆனா முகநூலில் போய் போட்டோ அவங்க நின்றுட்டா நைட்டு 10 மணிக்குள்ள அதுக்கெல்லாம் கை காலம் நடுக்க ஆரம்பிச்சிடும்.
கன்னிக்கோயில் ராஜா அவருடைய கருத்தையே நான் முழுமையாக ஏற்கிறேன். சிறார் இலக்கியத்தில் மிக முக்கியமாக இந்த நிகழ்காலத்தில் ஒரு 30 நூல்கள் வெளியீடு என்பது நிச்சயமாக பாராட்டத்தக்க. சிறார் இலக்கியம் அடுத்த கட்டத்தை நோக்கி மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக கூட நிகழ்ச்சியை பார்க்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, நூற்றாண்டுக்கு முன்பு இருந்த அந்த சிறார் இலக்கியத்துடைய புரட்சி மீண்டும் வர வேண்டும். அழ. வள்ளியப்பா எப்படி ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து தமிழகத்தில் ஒரு சிறார் இலக்கியத்தை கொண்டு வந்தாரோ அதே போன்ற ஒரு அமைப்பும், அதே போன்று ஒரு சிறார் எழுத்தாளர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இன்னும் நமக்கு தேவைப்படுகிறதோ என்ற ஐயத்தை கூட இந்த நிகழ்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மிக அற்புதமாக தேவி ராமலிங்கம் அவர்கள் நிறைய நூல்கள் கொண்டிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன்.
கொரோனா காலத்துல குழந்தைகளை வைத்து எழுதிய ஒரு நூல் தான் அந்தியில் மலர்ந்த மொட்டுக்கள். கிட்டத்தட்ட 15 குழந்தைகள் அந்த நூல் எழுதியிருந்தாங்க. அந்த நூலை வெளியிட்டது நிவேதிதா பதிப்பகம். அந்த நூலிலிருந்து வாரம் ஒரு குழந்தையினுடைய கதையை தினமணியினுடைய சிறுவர் மணி வெளியிட்டு சிறப்பு செய்தது. ஒரு புத்தகத்திலிருந்து வெளிவந்த கதையை ஒரு இதழ் பயன்படுத்தியது, இந்த தினமணியுடைய சிறுவர் மணி இதழ் பயன்படுத்தியது. அந்த ஒரு பெருமைக்கு சொந்தமான இந்த நிவேதா பதிப்பகம் இன்னும் நிறைய நூல்களை வெளியிட வேண்டும். எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பெரியவர்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
மகிழ்ச்சி. அடுத்ததாக எழுத்தாளர் ஆர்.வி. பதி அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். 1979வது நிறைய பேசணும்னு நினச்சேன், ஆனால் பட் நேரம் இல்லை. 1979வது வருஷம் காஞ்சிபுரத்தில் நான் வந்து 10வது படிக்கிறேன். ஒரு 10வது படிக்கிற ஒரு மாணவன். அப்போ வந்து அங்கே பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்க பதி புக் ஷாப்னு ஒரு, என் பேர் தான் அது, அந்த புக் ஷாப் இருக்குது. அங்கே போய் 31ஆம் தேதி நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு ரூபாய் 50 காசு கையில் வச்சுட்டு அப்பாட்ட வாங்கிட்டு போவேன். ரத்னபாலான்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகம், சிறுவர்களுக்கான மாத இதழ், வண்ணமயமாக இருக்கும். பொங்கல் அன்னைக்கு வெளியாச்சு 1979. அதை வந்து வாங்கின்னு வந்து நான் ஃபஸ்ட்டு செய்யறது அதை மோந்து பார்ப்பேன், அது ஒரு வாசனையாக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போய் அதை உட்காந்து எல்லாத்தையும் படிப்பேன். இப்போ பாடப்புஸ்தகம் நான் படிச்சதே கிடையாது ஸ்கூலில், இதுதான் படிக்கிறது. அதில் முல்லை தங்கராசன் ஒருத்தர் சித்திரக்கதைகள் வரைவார். அவரெல்லாம் பெரிய ஜாம்பவான். இன்னைக்கு வந்து முல்லை தங்கராசன் யார் கேட்டால் யாருக்குமே தெரியல. என்னுடைய ஒரு புக்கை வந்து அவருக்கு நான் டெடிகேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதுக்கு அடுத்ததாக வந்து அம்புலி மாமா, பாலமித்ரான்னு ஒரு பத்திரிகை வந்தது. அந்த பத்திரிகை இப்போ தேடுற ஒரு பத்திரிகை கூட கிடைக்கல இப்போ. அதே மாதிரி அப்புறம் பூந்தளிர், கோகுலம். இது ஏன் நான் சொல்கிறேன்னா 75லேருந்து 85 வரைக்கும் சிறுவர்களுக்கான இதழ்களை சிறுவர்களே வாங்கி படித்தாங்க. அந்த நிலைமை இன்னைக்கு கிடையாது. நம்ம வந்து இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தைகளுக்கோ நம்ம பேரன் பேத்திகளுக்கோ புஸ்தகத்தை வாங்கி கொடுத்து அவங்க பர்த்டே டைம்லையோ ஏதோ ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் நம்ம வாங்கி கொடுத்து படிங்கன்னு சொல்லி நம்ம அவங்க வளர்க்கணும். அப்போ தான் வந்து தமிழ் சிறுவர் இலக்கியம்ன்றது உண்மையான ஒரு இலக்கை அடையுன்றது நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம புஸ்தகம் எழுதுகிறோம், வெளியிடுறோம், அது அவார்டு வாங்குகிறோம், அதெல்லாம் வந்து நமக்கானது, ஆனால் சிறுவர்களுக்கானது அல்ல. அது அந்த ஒரு நிலைமையை வந்து நம்ம கொண்டு வரணுன்றதுக்காக நான் இந்த நிகழ்ச்சியை சொல்கிறேன். பட் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து திருப்பி நடக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் நான் அந்த காலத்தில் நாங்கள் பண்ண விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி நிறைய சிறுவர், அதாவது 125 ஆண்டுகள் வரலாறு கொண்டது தமிழ் சிறுவர் இலக்கியம். என்கிட்ட தமிழ் சிறுவர் இலக்கியம் பற்றிய எல்லா தகவலும் என்கிட்ட மட்டும்தான் இருக்குது தமிழ்நாட்டில். இப்போது எல்லா தகவலும் என்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் ஒரு 6 வால்யூம் நான் வெளியிட்டிருக்கேன், ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது 2000 பக்கம் அளவுக்கு என்னால் புத்தகம் எழுத முடியும் தமிழ் சிறுவர் இலக்கியம். அந்த அளவுக்கு என்கிட்ட தகவல் இருக்குது. அதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டியது ஒரே விஷயம் என்னென்னா, இந்த புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு அலமாரில் வைக்காதீங்க, ஸ்கூலுக்கு கொடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கும், உங்கள் பிள்ளைகள் இருக்கும், எல்லாரும் கொடுத்து எதாவது படிக்க சொல்லுங்கள். படித்து ஏதாவது என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்க படித்தாதான் அடுத்த தலைமுறை வந்து சிறுவர் இலக்கியம் இன்னும் நல்லாயிருக்கும். இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. அடுத்ததாக கவிஞர் கி. ராமசாமி ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வார்.
அன்னை தமிழுக்கும் இந்த அவையில் உள்ள அனைவருக்கும் என்னிரு கரம் குவித்து இனிதாக வணங்குகின்றேன். வான் சிறக்க வாழ்ந்தமது வளநாடாம் சோழ மண்ணில் தேன் சுரக்கும் நீரளிக்கும் காவிரியின் நதிக்கரையில் சரித்திர புகழ் கொண்ட திருச்சி மாநகர் தன்னில் வறியோர் எளியோர் என வந்தோர்க்கு கல்வி தந்த பெரியார் கல்லூரியில் வேதியியல் பயின்றவன் நான். நெஞ்சில் சுகமாக்கும் நல்குடும்பம் பெற்றதுடன் நெய்வேலி நிறுவனத்தில் விஞ்ஞானி வேலை பெற்றேன். இனித்திடும் தமிழ் வளர்க்க இலக்கிய அமைப்பமைத்தேன். 20க்கும் மேற்பட்ட எழுச்சிமிகு நூல் படைத்தேன். முத்தமிழை நாள்தோறும் முத்தமிடும் காரணத்தால் மூப்பினை விலக்கி வைத்தேன். யாப்பில் நான் கிடைத்தேன். இன்று புலிவோடும் மலிவோடும் நூல்களை தருகின்ற புகழ்பெற்ற நிவேதிதாவில் எனது சிறுவர் பாடல்கள், சிறார் பாடல்கள் தாய்மொழியில் பயில்வோம் என்ற நூலை வெளியிடுவது மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இது போன்ற எழுத்தாளரை ஊக்குவிக்கின்ற நிவேதிதா பதிப்பகத்திற்கும் அதன் உரிமையாளர் தேவகி அம்மா அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இனிமையான முன்னிரவு நேரத்திலே இங்கே குழுமி மிக அற்புதமான குழந்தைகளுக்காக, சிறார்களுக்காக நூலை வெளியிட்டிருக்கிற நிவேதா பதிப்பகம் தேவகி ராமலிங்கம் அவர்களை வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் சிறார் இலக்கியம் வளர்வதற்கான வாய்ப்புகளை பல்வேறு பத்திரிகைகள் நிறுத்திவிட்டன. இந்த சூழலிலே மிக அற்புதமான ஒரு முன்னெடுப்பை எடுத்து இங்கே சிறார்களுக்காக ஒரு 31 நூல்களை வெளியிட்டு அந்த படைப்பாளர்களையும் பெருமிகு தகுதியை கொடுத்து அவர்களை பாராட்டியிருக்கிற இந்த சூழல் சிறார் இலக்கியம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, மேலும் மேலும் வளரும் என்ற அந்த நம்பிக்கை துளிர்க்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அவர்களை வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் பெருமிதம் கொள்கிறேன். இங்கே இந்த நூலை வெளியிட்டு இத்தனை இந்த 31 நூல்களை வெளியிட்டு சிறப்புரையாற்ற இருக்கிற ஐயா அவர்கள், திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்களை நான் அவருடைய ஆக்கங்கள் மூலமாக படித்து பெருமிதம் கொள்வேன். ஏனென்றால் நளன் தமயந்தியை பற்றி ஒரு அந்த தொடர் எழுதினார். அதை படித்தால், இப்பொழுது படித்தாலும் கூட இந்த மனசுக்குள் ஒரு உணர்வு தோன்றும். அந்த கதையினுடைய சிறப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஐயாவுடைய அந்த நடை, அவர் கொண்டு வந்திருக்கிற கருத்துக்கள் எல்லாம் மனதை ஈர்க்கின்ற அளவிலே அதை படிக்கக்கூடாது என்று நினைக்கும் போது கூட படிக்க வேண்டும் என்று தூண்டுகின்ற சிறப்பான ஒரு எழுத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிற ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிட்டு, இந்த நூல்களை வெளியிட்டு நம்மை எல்லாம் பெருமைப்படுத்திருக்கிற அவர்களையும் வணங்கி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி.
அமுதே, முதல் வணக்கம் உனக்கு. கொஞ்சம் தமிழால் பூக்களுக்கு பஞ்சு மெத்தை விரித்து நெஞ்சில் தங்கும் தேன் கவிதை நிறைய அள்ளி தந்த துள்ளும் சங்க பா கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் நூற்றாண்டு நினைவாக நிவேதிதா பதிப்பகமும் ஊருணி வாசகர் வட்டமும் இணைந்து நடத்துகிற இந்த சிறார் நூல்கள் வெளியீட்டு விழாவை சிறப்பித்த ஆளுமைகளே, சிறந்த படைப்பாளர்களே, அனைவருக்கும் என் வணக்கம். நல்ல நூல்களையே அதிகம் பதித்து அறிவுக்கு வேலை கொடுக்கின்ற ஆளுமை மிக்க சகோதரி எங்கள் தேவகி ராமலிங்கம் அவர்களுக்கு என் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று எங்கெங்கு காணினும் கணினியின் ஆதிக்கம் கண் சிமிட்டும் காலம் இது. இன்றைய பிள்ளைகள் கைபேசியும் கையுமாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல நூல் வாசிக்கும் பழக்கமே இன்றில்லை. வாசிக்கும் பழக்கத்தை குழந்தைகளுக்கு ஏற்படுத்த ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பெற்றோரும் பாடுபட வேண்டும். நல்ல நூல் வாசிப்பு ஒன்றுதான் மாணவ செல்லங்களுக்கு நேசிப்பை உருவாக்கும். புத்தகங்கள் ஒவ்வொன்றும் புதையல்கள். அவை ஆற்றலை மேம்படுத்தி அறிவின் கதவை திறக்கும். நல்லதொரு புத்தகம் மதியை வளர்த்து விதியை மாற்றிவிடும், ஒழுக்கத்தை ஊட்டும், உயரத்தில் ஏற்றும், ஞானத்தை சுடர வைக்கும், தாய் போல் அது நம்மை காக்கும். நல்லதொரு புத்தகம் போரிலா உலகை படைக்கும், சுயமாக சிந்திக்க வைக்கும், நயமாக பேச வைக்கும், அறம் செய்ய தூண்டும், நாற்காலியில் அமர வைக்கும்.
நல்லதொரு புத்தகம் பூமியை வானத்தை புதுப்பிக்க வழிகாட்டும், உறவுக்கு பாலமிடும். குழந்தைகள் நிறைந்த இல்லம் ஆனந்த பூந்தோட்டம். கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் ஏற்ற பதிலளித்து அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். புத்தகங்கள் ஒவ்வொன்றும் காகிதங்கள் அல்ல, அவை ஆயுதங்கள். ஆம் ஆம், அறிவாயுதங்கள். குழந்தைகள் உலகம் விசித்திரமானவை. குழந்தைகளின் மகிழ்ச்சியே நம் மகிழ்ச்சியாய் கொள்ள வேண்டும். நாள் காட்டியில் நல்ல நாள் பார்ப்போரே, நாள் காட்டியில் நல்ல நாள் பார்ப்போரே, சின்னதாய் ஒரு செய்தி. நல்லதொரு புத்தகத்தை வாசிக்க மறந்த நாளே இனி கெட்ட நாள் என்று சொல்வீர். நல்லதொரு புத்தகத்தை வாசிக்க மறந்த நாளே இனி கெட்ட நாள் என்று சொல்வீர். கவிஞர்களே கவிஞர்களே, குழந்தைகள் பொம்மைகள் அல்ல, உண்மைகள் என்பதை அறிவீர்கள். கணினி காலத்திற்கு ஏற்ப குழந்தை இலக்கியம் கண்மலர காலத்தின் கையோடு கைகோர்த்து நில்லுங்கள். உதவிடும் சிறந்த குணம், மன்னிக்கும் உன்னத மனம் பகிப்போம். மானுட வாழ்க்கை மகத்தானது. அது தேங்கும் குட்டையாய் மாறிவிடாமல் ஞானம் ஊற்றெடுத்து ஓடும் நதியாய் மாற்ற வேண்டும். குழந்தைகளின் உளவியல் அறிந்த படைப்பாளர்களே, விஞ்ஞான பார்வை கொண்டு புதிது புதிதாய் எழுதுங்கள். உண்மையில் குழந்தைகளின் கனவுகளை நனவாக்கும் பிரம்மாக்கள் நீங்கள். வெண்ணிலவின் வாய் சிவக்க செந்தமிழை ஊட்டுங்கள். குழந்தைகளுக்கு இனி ஆவின் பாலோடு பகுத்தறிவு பாலையும் கூடுதலாய் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.